Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான கத்திரிக்காய் மசாலா தான் பார்க்க போகிறோம். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளிலாம் நிறைய சேர்த்து செஞ்சுருக்கனால ரொம்ப சுவையாக இருக்கும். சுட சுட சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக செய்யக்கூடிய இந்த சுவையான கத்திரிக்காய் மசாலா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். கத்திரிக்காய் மசாலா பண்ணுறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு பொடியாக நறுக்குன்னா இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இருபது பூண்டு பல், பொடியாக நறுக்குன்னா பழுத்த தக்காளி ரெண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளிலாம் அதிகமாக சேர்த்து சமைக்கும்போது கத்திரிக்காய் மசாலா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட சாதம், சப்பாத்தி, அதுக்கப்புறம் இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சுவையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம். சின்ன வெங்காயம்லாம் அதிகமாக சேர்த்து சமைக்கும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா கலந்து வதங்கிருச்சு. அதுக்கப்புறமா இதில் நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துருக்கேன். நீல வாக்கில் நறுக்கி சேர்க்கும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். கத்திரிக்காவை தேங்காய் எண்ணெயில் வதக்கிட்டு நம்ம சமைக்கிறதுனால தேங்காய் எண்ணெய் மணத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். கத்திரிக்காய் மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வதங்கணும். நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். கத்திரிக்காய் மசாலா ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா கத்திரிக்காய் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்து வரட்டும். நம்ம சேர்த்த கத்திரிக்காயெலாம் நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இது பிஞ்சு கத்திரிக்காய், அதனால தான் சீக்கிரமாக வெந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் கடைசியாக சேர்க்கும்போது நல்லா மணமாக இருக்கும். சோம்புத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான கத்திரிக்காய் மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான கத்திரிக்காய் மசாலாவை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.